ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. மார்ச் மாத பலன்கள். இந்த மார்ச் மாதம் முழுவதும் மகர ராசியினருக்கு எத்தகைய பலன்கள் இருக்கும் என்பதை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 8, 12ஆம் இடம் சுபர் பார்வையிலே, குரு பகவானுடைய பார்வையில் இருப்பதால் வெளியில் சென்று பிழைப்பவர்கள், வெளியூரில் கடை வைத்திருப்பவர்களுக்கு தொழில் ஸ்தானமும் வலுத்திருப்பதாலே தொழில் அமைப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இரண்டாம் இடத்தில் சூரியன் சனி சுக்கிரன் இருப்பதாலே நம்ம பேசுகிற பேச்சில், வியாபாரம் செய்கிற பேச்சில் கவனத்தோடு இருக்கணும். பாக்கிகள் அதிகமாக நம்ம கொடுத்து விடக்கூடாது என்பது ஒரு முக்கியமான அறிவுறுத்தலாகும். அதை நம்ம அதன்படி ஜோதிடம் நமக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு. பாசிட்டிவோ நெகட்டிவோ அதன்படி நம்ம நடந்தால் எந்தவித தொல்லையும் இல்லை என்பதை நம்ம நினச்சிக்கிறணும். தேக ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்கும். செலவினங்கள், சுப செலவினங்களும் இருக்கும். ஆக இரண்டாம் இடம் சிக்கனத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்மகிட்ட பொருளாதாரம் தங்கும். செலவுகள் அதிகமாக செய்யக்கூடாது என்பதை இப்போ உள்ள கிரக அமைப்புப்படி சுட்டி காட்டுகிறது. பேசுகிற பேச்சில், வியாபாரம் செய்து பேசுகிற பேச்சுக்களை கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. 8ஆம் தேதி முதல் வேலை அமைப்பில் கொஞ்சம் கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய வரும். ஆறாம் இடம் புதன் ராகு என்னும் இருளோடு கலக்கிறார். அது குரு வீடாக இருக்கிறதுனால ஒரு கட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் அந்த இருளுள்ள புதன் போகும் பொழுது அந்த ராகு தசை நடப்பவர்களுக்கு நன்றாக இருக்கும். மற்றவர்களுக்கு ஒரு வேலை அமைப்பில் கடுமையான முன்னேற்றம், கடுமையான ஒரு முயற்சி செய்கிற அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி மார்ச் 15க்கு மேலே சூரியனும் உங்களுக்கு அஷ்டமாதிபதி சூரியனும் ராகு கூட சேரும் பொழுது வெளியில் பயணப்படும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். ஏன்னா அட்டமாதிபதி இருளில் போகிறாருன்னு அர்த்தம். ராகு என்னும் இருளோடு கலக்கிறார். குருவீடாக இருப்பதால் நீங்கள் உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த அமைப்பையும் கிரகங்கள் கொடுக்கும். ஒரு கிரகம் கடுமையாக அமைப்பில் இருக்கும் பொழுது மற்றொரு கிரகம் சகாயம் செய்யும். அப்பொழுதுதான் உலகமே இயங்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆக 26, அதாவது மார்ச் இறுதியில் குருவோட நம்ம புதன் போய் அங்கே சேர்வதாலே குழந்தைகளுடைய அமைப்பு, குழந்தைகளுக்கு உண்டான அவர்களுக்கு முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் மனதில் எழும்பும். அவர்களுக்கு அதை செயல்படுத்த முடியும். தந்தையார் வழியில் உதவிகள் கண்டிப்பான உண்டு. தொழில் அமைப்பில் நல்ல லாபங்கள், வேலை அமைப்பில் ஒரு திருப்தியான நிலை கண்டிப்பான முறையில் இது நடக்கும் மார்ச் மாதத்தில்.
மார்ச் மாதத்தில் சந்திராஷ்டமம் வந்து 26ஆம் தேதி நள்ளிரவு 1:27 முதல் மார்ச் 24ஆம் தேதி பகல் 2:20 வரைக்கும் சந்திராஷ்டமம் உங்களுக்கு நடக்குதுங்க. இப்போ இந்த சந்திராஷ்டமத்தில் எந்த வகை பலன்கள் கிடைக்கும், எந்த பாவகங்கள் உங்களுக்கு கெடுதல் அமைப்பில் இருக்கோ அதன் வழியாக தான் சந்திராஷ்டமம் செயல்படும். கொடுக்கல் வாங்கல், பேச்சு, இந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த தொழில் கனெக்ட் ஆகும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து இடறி பேசினால், நிதானம் இன்றாமல் பேசினால் நமக்கு நட்டம்தான். அதனால் இந்த இரண்டரை நாட்களும் கவனத்துடன் பேசி தொழில் செய்து முன்னேற்றமான அமைப்புகள் உண்டு. மே மாதம் வரை இங்கே 10ஆம் இடத்துல குரு என்னும் அற்புத பேரொளி இருப்பதாலே தொழிலமைப்புக்கு ஒன்றும் குறைவில்லை. நன்றாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல புதன் கொஞ்சம் வலிமை இழந்து போகிறாரு. இங்கே உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய புதன் வலிமை இழந்து போகிறாரு. அதனால் வந்து ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓதுங்கள். விஷ்ணு ஆலயங்களில் போய் தீபமேற்றி வழிபடுங்கள். பெருமாள் ஆலயத்தில் வழிபடுங்கள். மகாலட்சுமியை வழிபடுங்கள். இதுதான் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாகும். இந்த மார்ச் மாதம் மகர ராசியினர் அனைவருக்குமே அவர்களுடைய ஜாதகத்தில் திறன்படி நல்ல ஒரு வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக அமைய நான் வாழ்த்துகிறேன். நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க.